உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று அறத்துப்பாலின் பாயிரவியலில் உள்ள நீத்தார் பெருமை அதிகாரத்தின் பொருள் மற்றும் அதன் குறள்களை காணலாம். திருக்குறள் பிரிவு – அறத்துப்பால், இயல் – பாயிரவியல், அதிகாரம் - நீத்தார் பெருமை. இறைவன் திருவருளைப் பெற்றவரும், மழைபெயற்கு ஓரளவு கரணியமாகக் கருதப்பவரும், பேரரசுக்கும் பெருந்துணையாகும் அறிவாற்றல் மிக்கவரும், மழைக்கு அடுத்தபடியாக நாட்டு நல்வாழ்விற்கு வேண்டியவருமான முற்றத் துறந்த முழு முனிவரின் பெருமை கூறுதல். இதுவே நீத்தார் பெருமையின் பொருள். குறள் எண் 21. ஒழுக்கத்து நீத்தார் பெருமை விழுப்பத்து வேண்டும் பனுவல் துணிவு. விளக்கம்: ஒழுக்கத்தில் நிலைத்து நின்று பற்று விட்டவர்களின் பெருமையை சிறந்ததாக போற்றி கூறுவதே நூல்களின் துணிவாகும். வாழ்க வளமுடன். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். தொடரும் நீத்தார் பெருமை அதிகாரத்தின் அடுத்த குறள். நன்றி.